யாழ்ப்பாணம் அல்வாயை பிறப்பிடமாகவும் கண்டிகம்பளை மற்றும் Canada டொரண்டோ மார்க்கம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Subramaniam Sabaratnam அவர்கள் 30/4/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சுப்பிரமணியம் அன்னமுத்து தம்பதிகளின் அன்பு மகனும், சின்னக்குட்டி செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், மனோன்மணி அவர்களின் ஆருயிர் கணவரும், அருளம்மா அவர்களின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற திருத்துறை சிங்கம் அவர்களது அன்பு மைத்துனரும், காலம் சென்ற திரு ராசரத்னம், காலம் சென்ற திரு செல்வநாயகம் லோகேஸ்வரன் நவரத்னம், காலம் சென்ற திரு விஜயரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், செல்வஜோதி, சிவலோகநாதன், செல்வராணி, செல்வரஜினி, சிவானந்தன், சிவகுமார், செல்வநளினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற திரு விஜயகரன், சிவமோகன், குணபாலசிங்கம், வரதலட்சுமி, சுதர்சினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், மனோகரன், மனோராணி, தேவகரன், ராஜகரன், விஜயராணி, தேவராணி ஆகியோரது அன்பு தாய் மாமனாரும், அர்ச்சனா சிவசங்கர், கார்த்தீபன் சுரேகா, சோபனா அர்ஜுன், கார்த்திகா உமேஷ், நிதர்சன் தர்ஷாயினி, தனவீனா, ஜஹானா, தனுஜா, வர்ஷினி, ராஹீசன், அகிலன், ஹரிணி, யஸ்வினி, ஆதீஸ், நித்திலா ஆகியோரின் அன்பு பாட்டனாரும், காவியன், அகன்யா, ஷாரஸ், அஹிரா ஆகியோரின் அன்பு பூட்டனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.